கிரகங்களை இயக்க முடியுமா? ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்றது, ஒரு ராசியை ஆக்டிவேட் பண்றது, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் சாத்தியமா? அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். பொதுவாக நாம ஜாதகத்துல வந்து ஒரு சில கிரகங்கள் வீக்கா இருக்கு, ஒவ்வொரு பாவங்கள் ரொம்ப வீக்காக இருக்கு. இப்போ ஏழாம் பாவம் வீக்கு, அப்போ அப்படிங்கும் போது குடும்பஸ்தானம் ரெண்டாம் அதிபதி வீக்கா இருக்குது. அப்ப என்ன நடக்கு? திருமணம் நடக்காது, திருமணம் நடந்தாலும் சிக்கலாக இருக்கு, திருமணம் தாமதம் ஆகிக்கிட்டே போகு. ஆறாம் இடம் அதிக வீக் ஆகும் போது நம்மளுக்கு கடன் பிரச்சனைகளை கொடுக்கு, வம்பு வழக்குகளை கொடுக்கும், நோய் நொடிகளை கொடுக்கு. இதெல்லாமே அந்த பாவகம் சரியில்லாத போது நம்மளுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நாலாம் இடம் பலவீனமான என்ன ஆகு? படிப்பு வராது, இல்லை நல்ல வீடு அமையாது, நல்ல வண்டி வாகனங்கள் அமையாது. ரொம்ப நாளா ஆசைப்படுவோம் சொந்த வீடு கட்டணும்னு, முடியவே முடியாது நாலாம் பாவகம் பலவீனமாக இருந்தால். சரி, அந்த பாவகத்தை நல்ல விதமாக இயக்க முடியுமா? ஒரு கிரகத்தை நல்ல விதமாக இயக்க முடியுமா? சுக்கிரன் நல்ல விதமாக இயக்கிட்டா நம்மளுக்கு நல்ல பெண் கிடைக்கும், நல்ல ஆடை ஆபரணம் கிடைக்கும், நல்ல சொகுசான வீடு கிடைக்கும், வாகனம் கிடைக்கும். புதனை நல்ல விதமாக இயக்கிட்டா நல்ல அறிவு கிடைக்கும், நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்கும், கணக்கு போடக்கூடிய திறமைகள் கிடைக்கும், நாளைய நாட்கள் எப்படி இருக்குன்னு கணிக்கிறதுக்கான அறிவை கொடுக்கும். இதெல்லாமே வந்து கிடைக்கும் அந்த கிரகம் வலிமையாக இருக்கும் போது. அந்த கிரகத்தை நாம இயக்க முடியுமா நல்ல விதமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக முடியாதுங்க. இது வந்து ஏன் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து எல்லா ஜோசியர் வீடியோக்களும் எப்படி பேசுறாங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கேதர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கட்டுறது கையளவு தான், அல்லாதது வந்து உலகளவு. அதனால இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க வீடியோவும் பார்ப்பேன். அது ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, இந்த ராசியை நான் ஆக்டிவேட் பண்றேன், இந்த ராசியை ஆக்டிவேட் பண்றேன், இந்த நட்சத்திரத்துல வந்தா இதையெல்லாம் ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு. நாம எந்த கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணவே முடியாது. கிரகம்தான் நம்மளையே ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது என்னன்னு வேணா பார்த்து சொல்ல முடியுமே ஒழிய எந்த கிரகத்தையும் எந்த ராசியும் ஒரு மனிதனால ஆக்டிவேட் பண்ணவே முடியாது. இதுதான் உண்மை. நம்ம தெய்வத்தை வழிபடுறோம், தெய்வத்தின் வழியில ஏதோ ஓரளவுக்கு நம்மளுக்கு கெடுதல்கள் குறைச்சி பண்ணுச்சுன்னா சந்தோஷம்னு போயிடலாம். இப்போ ஆறாம் வீட்டுல சனி செவ்வாய் ராகு இப்படி இருக்கிற ஒரு ஜாதகத்தை கொண்டாந்து கொடுக்குறேன். எந்த ஜோசியராவது அந்தனுடைய அந்த ஆறாம் வீட்டுல நிற்கிற சனி செவ்வாய் ராகுடைய திசையில அவங்க நல்ல விதமாக வாழ்றதுக்கான வழிகளை பண்ணிட முடியுமா? சரி, இன்னைக்கு வந்து 40-50 வயசு வரைக்கும் திருமணமாகாத எத்தனையோ பேரை நாமளும் பார்த்துருப்போம், அன்றாட வாழ்க்கையில இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறைய இன்னைக்கு அப்படித்தான், இன்னைக்கு 90s kids நிறைய சொல்லலாம். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க 10 பேர்த்த சொல்லணும்னாலும் கூட எல்லாருமே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து திருமணமாகாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் ஆக்டிவேட் பண்ணி விட வேண்டியது என்ன? சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ண வேண்டியது என்ன? என்ன விதியோ அதுதான் நடக்கும். எந்த கிரகத்தையும் நாம ஆக்டிவேட் பண்ண முடியாது, கிரகம்தான் நம்மளையே ஆக்டிவேட் பண்ணும். இப்படி எல்லாம் சொல்லும் போது அது ஒரு ஈர்ப்பாக இருக்கும்.
நிறைய பொண்ணு தேடி பொண்ணு தேடி நொந்து போனவங்களுக்கு இந்த மாதிரியான ஆறுதல் விஷயங்கள் ரொம்பவுமே ஒரு மனுஷனுக்கு வந்து ஆறுதலாக இருக்கும். அதை தேடி அவங்க போகத்தான் செய்வாங்க. உண்மை வந்து கொஞ்சம் சொல்லி உண்மையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. இப்போ மாட்டில் காம்பில் பால் கறக்குறேன்னு சொன்னால் யாராச்சும் இது நேச்சுரல் தானே, இதுல என்னடா இருக்குது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க வாங்க. கொம்புல பால் கறக்க முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கறந்து காட்டுறேன் பாருன்னா அத்தனை பேரும் திரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்றது, இந்த ராசி ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் எதையும் நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியாது. நம்மளைத்தான் ராசியும் கிரகங்களும் நம்மளையே ஆக்டிவேட் பண்ணு அது என்னங்கிறத பார்த்து சொல்ல முடியும். அதுக்கான பரிகாரங்கிறது நாம சொல்லலாம். அது வந்து 100% சக்சஸ்ஃபுல்லான பரிகாரமாக இருக்காது. ஏதோ ஒரு கோயில் குளத்துக்கு போக சொல்லுவோம், பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், மனசு அமைதியாகும். இதுதான் நடக்குமே ஒழிய அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாத்தாது. கடன்ல சிக்கி சீரழியும்னு விதி இருந்தது அப்படின்னா சிக்கித்தான் ஆகணும். கல்யாணம் ஆகாமையே கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியாகவே வாழ்க்கை போகணும்னு இருந்தா போகத்தான் செய்யும். இது எனக்கே நாளைக்கு இப்படித்தான் என்னுடைய ஜாதகத்துல இதுதான் நடக்குன்னு நான் தெரிஞ்சாலும் கூட நானும் அதை மாத்திக்கவெல்லாம் முடியாது. விதியை மாத்தி எழுதுற சக்தி இங்க யாருக்குமே கிடையாது. விதி விதிக்கப்பட்டது விதிதான். இது வந்து இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னம்னா, இவங்க அப்படி இழுத்து நாளைக்கு வந்து ஒரு பரிகாரம் ஒரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு 10,000 5,000 20,000 25,000 லட்சக்கணக்கில் கேரளா சைடெல்லாம் போயிட்டீங்கன்னா லட்சம்தான் அப்படியெல்லாம் சொல்லி காசு வாங்குற கூட்டங்கள் நிறையா இருக்குது. இதெல்லாம் ஜோதிடத்தை கெடுக்கக்கூடிய கூட்டங்கள், சரிங்களா? காசு கொடுத்து நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் எதுவுமே பலிக்காது. தெய்வ வழிபாட்டின் மூலியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் உங்களை கொஞ்சம் காப்பாற்றும், சரிங்களா? உங்களைய கொஞ்சம் காப்பாற்றும். அதுவும் வந்து வழி மாறி எல்லாம் வந்துட முடியாது. கடன்ல சிக்குவீங்கன்னா சிக்குவீங்க, சரிங்களா? இல்லை நான் தப்பிச்சு வந்துருவேன்னா கொஞ்சமாவது கடன்ல நின்று தான் ஆகணும், சரிங்களா? இது வந்து விதிக்கப்பட்ட விதி யாரும் மாற்றவெல்லாம் முடியாது. அவங்க நிறைய அதை நம்புவாங்க. ஏன்னா எதை தின்ன பித்தம் தெளி அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக நம்ம சொன்னோம்னா அதை கேட்கத்தான் செய்வாங்க. முட்டி வலி நடக்கவே முடியல, இதை சாப்பிட்டீங்கன்னா முட்டி வலி சரியாயிருன்னா அது நல்லதா கெட்டதான்னு ஆறாயிரம் மனநிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க, சரிங்களா? கொடுத்தா போது, சாப்பிட்டா போது, எவ்வளவோ காசு போனால் போயிட்டு போகுது அப்படின்னு எடுத்து கொடுப்பாங்க. அப்படி வந்து இந்த பரிகாரங்கள் வந்து ஏமாற்றப்படுறது தான், சரிங்களா? நான் வந்து இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டுறதையே நான் வந்து பெருசாக ஒத்துக்க மாட்டேன். இந்த ராகுக்கு எது காளஹஸ்தி போகிறது இதுகளே நம்மளுக்கு வந்து பெரிய அளவுகளில் விருப்பம் கிடையாது.
அதனால பரிகாரங்கிறது தெய்வ வழிபாடு தான். நாம் கும்பிட்றது சாமி தான், நம்ம குலதெய்வம் தான். இதை நீங்கள் கரெக்டாக வழிபடுங்க, நம்மளுக்கு நல்லதுகள் நடக்கும். நாளைக்கு நடக்க போகிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நாம் ஓரளவுக்கு ஸ்டெப்பை குறைச்சோ எச்சு பண்ணியோ நம்ம போய்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றங்களை நம்ம பண்ணிக்க முடியும். ஓரளவுக்கு மாற்றங்களை இல்லை வந்து நம்ம மனசை சரி பண்ணிக்க முடியும். 10 வருஷத்துக்கு சரியில்லாத தசை அப்படின்னம்னா சரி இது இப்படித்தான் நம்மளுக்கு 10 வருஷத்துக்கு இருக்குன்னு மனசை பக்குவப்படுத்திக்கலாம். அதுக்கு தான் நம்ம ஜோசியம் பார்க்குறோம். மனசை பக்குவப்படுத்திக்கலாம், மனசை சரி பண்ணிக்கலாம், அகலக்கால் எடுத்து வைக்காம இருந்துக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாமே ஒழிய நம்ம வாழ்க்கையை அப்படியே வந்து இன்னொரு 10 வருஷத்துக்கு உச்சத்துக்கு கொண்டு போய் நிற்க வைக்கலாம் அப்படின்னா அது முடியவே முடியாது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க நம்ம சேனலை. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.